Kovilpatti அருகே உள்ள வீரமா முனிவர் 345வது பிறந்தநாள் விழா தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்டம் சார்பில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தேம்பாவணி காவியம், செந்தமிழ் இலக்கணம், வாமன் கதை, தொன்னூல் விளக்கம் என பல்வேறு நூல்களை எழுதி தமிழ் வளர்த்த இத்தாலி பேரறிஞர் வீரமா முனிவர் 345வது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. கடந்த 11/11/2020 அன்று அதிமுக ஆட்சியில் 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மணிமண்டபம் மற்றும் வீரமாமுனிவர் வெண்கல சிலை மற்றும் அரசு விழா என்று கடந்த அதிமுக ஆட்சியில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவித்தனர். காமநாயக்கன்பட்டியில் வீரமாமுனிவர் திருவுருவ சிலைக்கு அமைக்கப்பட்டது. இதற்கு முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ, காமநாயக்கன்பட்டி புனித பரலோக மாதா பேராலய பங்கு தந்தை மற்றும் கிராம மக்கள் நன்றி தெரிவித்து சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே காமநாயக்கன்பட்டியில் அமைந்துள்ள வீரமாமுனிவர் மணிமண்டபத்தில் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு வீரமாமுனிவர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
இங்க பாருங்க அண்ணாச்சி.